மயிலாடுதுறை கூறைநாட்டில் டாஸ்மாக் மதுபான கடைக்கு அருகே குப்பைகள் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சரியான நேரத்தில் தீயணைப்பு வீரர்கள் கட்டுப்படுத்தியதால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரில் கூரைநாடு பகுதியில் தமிழக அரசின் டாஸ்மாக் மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கூரைநாடு பேருந்து நிறுத்தம் அருகே டாஸ்மாக் குடிமகன்கள் மதுபாட்டில்கள் மற்றும் அது தொடர்பான குப்பைகளை கொட்டி வருகின்றனர். இந்த நிலையில் பிற்பகல் குடிமகன் ஒருவன் குப்பைகளை பற்ற வைத்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து தீ பற்றி எரிந்து புகைமூட்டம் ஏற்பட்டது. தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் சரியான நேரத்தில் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். இதனால் பெரும் தீ விபத்து ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது. சற்று நேரம் ஏற்பட்ட தீ விபத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து குப்பைகளை கொட்டுவதற்கும் தீ வைத்து எரிப்பதற்கும் தடை செய்ய வேண்டும் என பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.